வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதயம் சீரியலில் லீடு ஹீரோயினாக bharathi கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பெயர் janani. இவங்க நவம்பர் 28ஆம் தேதி 1992ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு கீர்த்தனான்ற ஒரு சகோதரி இருக்காங்க. janani அவங்களோட அம்மா ஃபேஷன் டிசைனிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க கோயம்புத்தூரில் இருக்க PSGR ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை பாரதியார் யூனிவர்சிட்டியில் MSc முடிச்சிருக்காங்க. காலேஜ் படிக்கும்போதே மீடியாவில் இவங்க என்ட்ராயிட்டாங்க. கோவை டிவின்ற ஒரு லோக்கல் சேனலில் இவங்க விஜேவாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. லோக்கல் சேனல்லையே 5 வருடங்களுக்கு மேலே இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மாடலிங்கை தன்னோட கெரியராக இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே அப்பப்போ சில ஷார்ட் ஃபிலிம்ஸையும் நடிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது 2015ஆம் ஆண்டு உதயநிதி ஸ்டாலின் சந்தானம் நடிப்பில் வெளியான நண்பேண்டா படத்தில் மூலயமா ஒரு சின்ன கேமியோ ரோலில் இவங்க நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 2016ஆம் ஆண்டு மாப்பிள்ளைன்ற சீரியல் மூலயமா தான் முதன் முறையாக சீரியலில் அறிமுகமாகறாங்க. சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. குறிப்பாக ஆயுத எழுத்து, மௌனராகம், காற்றுக்கென வெளின்னு பல சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் 2017ஆம் ஆண்டு செம்பருத்தி சீரியலில் தான் இவங்களுக்கு முக்கியமான கதாபாத்திரத்தோட நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதை தொடர்ந்து நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியல்லையும் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. 2010ஆம் ஆண்டே இவங்க மீடியா கெரியரை சூஸ் பண்ணி 14 வருஷமாக இவங்க ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இந்த 14 வருடத்தில் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக இருக்கிறது இதயம் சீரியலில் bharathi கதாபாத்திரம் தான். உங்களுக்கு இவங்களோட நடிப்பு இதயம் சீரியலில் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.